அடே போடா போடா போயிட்டு வா. வெள்ள வெள்ள என்ன செய்றீங்க? போங்க. ஏய், போலீஸ்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊற முடியும்.
போறப்பா போறப்பா போற.
ரெடி ஆயிடுச்சு போங்க. ஏய் வெயிட்டு வா. அலவன்ஸ் வண்டியில இருக்கிறது போயிட்டு வந்துட்டு ஆளை பூராமே இறக்கி விட்டுருங்க. அலவன்ஸ் வண்டியில எல்லாத்தையுமே போயிட்டு வந்து இறக்கி விட்டுருங்க.
ஆ ஆ
என்கேசி லாரி இந்த வண்டி இப்ப பந்தயம் இப்ப தொடங்கி போற பிறகு ஆசான் அண்ணன் கே சி திருமாரஞ்சி அவர்களுடைய தோழர் செட்டியார் பேரவையினுடைய சங்க தலைவர் அருமை அண்ணன் P L A Jagannath Mishra அண்ணன் அவர்கள் இப்போட்டியினை சீரோடும் சிறப்போடும் மகிழ்வோடும் துவக்கி வைப்பார்.
ஆ பின்னாடி போகாத, அவங்களுக்கு மறைக்குதுல்ல, அவங்களுக்கு மறைக்குது பின்னாடி செய்தி தொடர்பாளர்களுக்கு. ஆ போட்டு
ஓகேவா? ஒன் டூ த்ரீ போடு. அருமை அருமை அருமையான இந்த பார்வையாளர் இறங்கிக்க, பார்வையாளர் இருவரும் இறங்கிக்க. சீரோடும் சிறப்போடும் மகிழ்வோடும் உங்களுக்கு இந்த போட்டியினை
ஒன்றல்ல இரண்டல்ல, பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பண்ணைபுரா போடுமா போயிட்டாரு. இரண்டாவதாக தேவாரா வேப்பம் பட்டு கடுமையான போற மூன்றாவதாக சாமுண்டியாபுரம். பதிவு வச்ச மாடு ஆசை ஓட்டுறாப்லையா? ஆசை ஓட்டுறாப்புல ஓடிக்கிட்டு இருக்கா, ஓட்டிக்க நாலாவது ஓடிக்கிட்டு இருக்காப்புல. ஏ வா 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 முதலாவதாக கடுமையான ஒரு தேவாரம் வேப்பம் போட்டி முதலாவதாக, இரண்டாவதாக பண்ணைபுரம், மூன்றாவதாக எட்டி பத்து,
அப்படியே ஸ்லோவாக போட்டு மாடு.
நான்காவதாக நிலவு நிலவு, நான்காவதாக
Slow slow slow. என்ன அவசியம், ரோட்டில் போக மாட்டாங்க. அதுக்கு ரெண்டு ஒன்று போகலாம் சொல்லி பரவாயில்ல. போட்டு போயிரு போயிரு
கதசாரி நல்ல
போயிரு
துவாரகா வேப்பம்பட்டி இணைந்து இரண்டாவதாக
போட்டு வெளியே. Slow slow.
டிஆர்பி செல்வ திவாகர் சம்பா. கடுமையான போராட்டம். பதிமூன்று வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக பவி வாசார் ஏகி பட்டி பவி வாசார்.
போட்டு.
இரண்டாவதாக தேவாரம் கதசாரி நல்ல குறும்பா துவாரகா வேப்பம்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக பண்ணைப்புரம் கார்த்திக் ஆனந்த பிரியா. நான்காவதாக
ஆ
நான்காவதாக வாழாந்தூர் அங்காள ஈஸ்வரி கம்மா பெரிய ராமு நினைவாக டி ஆர் கே செல்வ திவாகர் கம்பா.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம். கம்பமா பட்டை புறமா போட்டுப்பா போட்டுப்பா ஏட்டி பட்டியா போட்டு இன்னொரு வேஷம் இருந்தா லேசா போய்க்க. பட்டை புறமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பட்டிப்புறம் புதூரா கடுமையான போராட்டம். முதலாவதாக பவி வசாத் பவி வசாத் ஏட்டி பாட்டு. இரண்டாவது இடத்திற்கு வாழாந்தூர் வாழாந்தூர் கப்பமா.
பையா போட்டு, பையா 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 போட்டு.
கடுமையான போராட்டம். டிஆர்பி செல்வ திவாகர் கப்பமா. கடுமையான போராட்டம். பண்ணை புறமா தேவாரம் கதசாரி நல்ல குறுப்படா சுமாரகா வேப்பம் பட்டியா.
சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதார். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சிவனா, எட்டிப்பட்டி பவி வசந்தா, பட்டைப்புற முருகேசனா, புதுப்பட்டி ஆசையா,
நீ என்ன இங்க நான் இங்கே எடுத்தேன் எடுத்தேன் அதை எடுத்து முடிவு வாய்ப்பு இல்லை.
கேஎம்பட்டி சிவாவா. இங்க பாருங்க, அஞ்சு ஆறு வண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாழந்தூர் அங்காள ஈஸ்வரியா, எட்டிப்பாட்டி பவி வசந்தா, பண்ணைபுரம் கார்த்திக் ஆனந்த பிரியனா, சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்சா.
போட்டேன்.
கடுமையான போராட்டம். தேவாரம் கண்டசாரி நல்ல குருப்பனா, வேப்பம்பட்டி துவாரகாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டமா. ஐந்து வண்டிகள் தனியா, ரெண்டு நாலு ஆறு வண்டிகள் தனியா, பதிமூன்று வண்டிகள் ஆறு வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டம். பவி வசந்தா, முருகேசனா, ஆசையா, ஏஎம்பட்டி சிவாவா.
சொல்லும்.
மூணாம் நம்பரை போட்டுக்கோங்க. ஆசை மூணாம் நம்பர் தானே உனக்கு? அதான் மூணாம் நம்பர். சாமாண்டிபுரம் சூர்யா ரீகான் பிரதாப். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக எட்டிப்பட்டி பவி வாசா, இரண்டாவதாக தேவாரம் கந்தசாரி நல்ல குருப்பான், வேப்பம்பட்டி துவாரகா. வலது பக்கம் வேன் நிக்குது, ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் வேன் நிக்குது. மூன்றாவதாக பண்ணைபுரம் கார்த்திக் ஆனந்த பிரியா, நான்காவதாக சாமுண்டியாபுரம் சாமுண்டி அம்மன் சூர்யா ரிகான் பிரதாப். கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சாய் மருது சாய் பிரதாப். கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகள் தனியா, வருஷ கட்டல, ஒண்ணு ஒண்ணு வருஷ கட்டல. கடுமையான போராட்டம். முதலாவதாக எட்டிப்பட்டு, இரண்டாவதாக சாமுண்டியா புறம், மூன்றாவதாக பண்ணை புறம், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டு, ஐந்தாவதாக கடுமையான வந்து தேவாரம் புதுப்பட்டி வேப்பம்பட்டு. கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். பச்சை கொடியும் டிராக்டரையும் பார்த்தது நீ பார்த்த இடம் பார்த்து திருப்பிக்க, எங்களை எதிர்பார்க்காம திருப்பிக்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பண்ணைபுரமா சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா எட்டிப்பட்டியா? எட்டிப்பட்டி பவி வசந்தா, பண்ணைபுரம் கார்த்திக் ஆனந்த பிரியனா, சிவகங்கை மாவட்டம் மருது சாய். கடுமையான முதலாவதாக கடுமையான போராட்டம் நிமிஷத்துக்கு ஒரு மீண்டும் முதலாவதாக ஏட்டிப்பட்டி பாவி வாசந்தா. இது
லேய்
சரவணோடு பொட்டிப்புற புதூர் பெரிய ஆண்டவரா கடுமையான போராட்டம். பொட்டிப்புற புதூர் பெரிய ஆண்டவர் முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது தாய் பிள்ளா. மூன்றாவதாக பட்டிப்புறம் கார்த்திக் ஆனந்த பிரியா. நான்காவதாக எட்டிப்பட்டி பாவி வாசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்,
உதயமலை வரவில்லை, திருப்பி மாதிரி பேரு. ஆடு இறக்கத்துல வந்துட்டேன், உள்ள போய் திரும்ப முடியுமான்னு பாத்துக்க. இல்லைன்னா உள்ள திருப்பி கூட நிப்பாட்டிக்க. ரெண்டாவது கூட ஒரு வாட்டி
கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதர்ஸ். கடுமையான போராட்டம். பொட்டிப்புற புதூர் பெரிய ஆண்டவரா மருது சாய் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி.
ஒதுக்கி ஒதுக்கிப்பா, ஒதுக்கிடா.
புதூர் பெரிய ஆண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணாய். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி.
எதுக்கு வண்டிப்பா சரவணா முருகேசனே, எதுக்கு வண்டி? ஆளு வருது, எதுக்கு போய் சுத்திக்கிறாங்க?
ஏய் ஏய்
எதுக்கு வண்டி, எதுக்கு வண்டி போய்?
போதுமாடா. ஏய் பச்சை துண்டு, லேய் பச்சை துண்டு வாடா உக்காலே.
ஆமா,
உண்டு கூதி
டேய் தம்பில மாட்டை பிடிச்சி அவுத்திருக்கடா.
இல்ல அழகா அவங்க வாட்டில் வந்து இருந்தவனை கெடுத்து கீழே வெளில விட்டு சொன்னா கேட்கணும்டா. ஒரு வாசு
மைக் வண்டி போட்டுப்பா, மைக் வண்டி பாரு, கார் ஓரமா நிப்பாட்டுங்க, கார் நிப்பாட்டுங்க, வண்டி நடந்து இருக்கு, நிப்பாட்டி போக வேண்டியதானே. போட்டுப்பா, போ, மைக் வண்டி போட்ட,
கெடுத்து கீழே வெளில விட்டாங்க.
போட்டு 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 போட்டு. வசந்த வசந்த போத ஆளை நிப்பாட்டுங்கப்பா, முருகேசன் ஆளை நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, அலௌன்ஸ் விட்டுருவாங்க கட்டாயம். சிவனு
எட்டுப்பட்டி சிவன் ஆளு நிப்பாட்டு படிக்க டூ வீலர் ஆளுங்க போல நிப்பாட்டு.
டேய் ஆறா நீ என்ன வாசே?
ஓ அடிமையான பண்ணு நின்னுடா. மாடு மாடு அடிக்க போய் நிக்கிறாடியா நின்றா. கடுமையான போராட்டம். எட்டுப்பட்டி பவி வசந்தா, எட்டுப்பட்டி சிவனா. சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்ஸ் புதுப்பட்டியா எட்டுப்பட்டி வசந்தா
ஸ்லோ
பவி வசந்தா. கடுமையான போராட்டம். கட்டு ஆறு மாடு வருகிறா, சைடுல ஓடி வருகிறா. கடுமையான போராட்டங்கள். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதர்ஸ். ஒரே நிப்பாட்டு வசந்தி அவன் நிப்பாட்டியா?
போறேன்.
வசந்தி நூறு மீட்டர் வரைக்கும் உனக்கு ஆளு வந்து மத்த ஓட்டெல்லாம் கேட்கிறா, நீங்க கேட்க மாட்டேன்றா.
ஆஹா
நூறு மீட்டர் பத்தவா?
போங்க. Slow bus bus slow slow bus. Slow bus.
மூன்றாவதாக கார்த்திக ஆனந்த பிரியன், கார்த்திக ஆனந்த பிரியா ஓட்டி வருகின்ற சாரதி பட்டை புறா முருகேசன்.
நான்காவதாக தேவாரம் கண்டசாரி நல்ல குருப்பா வேப்பம்பட்டி துவாரகா.
ஸ்லோ.
பைக்கை நாட்டி தெரியும்.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ் மருது சாய் பிரதாஸ் பாட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டு சிவான். இரண்டாவதாக எட்டிப்பட்டி பவி வாசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பவி வாசன். மூன்றாவதாக படைப்புறம் கார்த்திக் ஆனந்த பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி படைப்புறம் முருகேசன். நான்காவது இடத்திற்கு தேவாரம் கண்டசாரி நல்ல குருப்படம் வேப்பம்பட்டி துவாரகாவா சிறை பாறை மொக்க பாண்டியா. கடுமையான போராட்டம்,
ஏய்,
கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ் மருது சாய் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவா.
என்ன வாசி ரே?
இரண்டாவதாக எட்டிப்பட்டி பவி வதான் பவி வதான் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பவி வதான்.
ஸ்லோ வாசு,
மூன்றாவதாக பாண்டை குர்ரா கார்த்தி ஆனந்த பிரியா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசா. நான்காவதாக தேவாரம் கண்டசாரி நல்ல குருப்பட்டு துவாரகா.
மாட்டுல சப்போர்ட் பண்ணி முன்னுக்கு மாறினா அலவன்ஸை விட்டுருவான். முத மாட்டுல ஆளே கிடையாது. ரெண்டாவது மாடு மூணாம் மாட்டுல ஆளை வந்து மாறிச்சுன்னா அலவன்ஸை கன்ஃபார்மா விட்டுருவான். பாத்துக்க,
ஸ்லோ.
ஆள் வராம மாறாது அலவன்ஸ்.
லேய் ஆரே,
சிவா ஆளை நிப்பாட்டுப்பா, உனக்கு சேர்த்தானே சொல்றேன். ஆளை நிப்பாட்டிக்க. மாடு மாறுச்சுன்னா கன்ஃபார்ம் அலவன்ஸ் கிடையாது. மேட்டு எந்த மாடு முன்னாடி அதே மொத பரிசு. ஆள் இல்லாம யாரு வேற மூணாம் மாட்டை நிப்பாட்டுங்க. ஆளை முருகேசனே ஆளை நிப்பாட்டுங்க. மாறுச்சுன்னா கட்டி கண்டிப்பா மூணாம் பரிசு.
ஸ்லோ. ஒரு வாசு.
பேசிட்டீங்க, நீ சொல்லலன்னு சொல்லக்கூடாது, பாத்துக்க.
கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி சிவனா, எட்டிப்பட்டி பதிவசந்தா, பண்ணைப்புறா முருகேசனா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ், மருது சாய் பிரதாஸ் போட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம்.
லே போதும்டா, ஒதுங்கிடா. லே கெடுத்து விட்றாதடா. யாருடா ஒதுங்கிடா, போதும்டா.
சிவன் அவனை நிக்க சொல்லியா? ரெண்டு
லே எல்லா மாட்டுக்கும் ஆள் இருக்கு, ஒதுங்க.
நிக்க சொல்லு. ஏய் நில்லியா, ஓடியாராத, எந்த மாட்டிலே ஓடியார நில்லு போத. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ், மருது சாய் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவன்.
ஸ்லோ ஸ்லோ. இந்த மாடை விட்டுட்டு
இரண்டாவது இடத்திற்கு பட்டை புறமா எட்டிப்பட்டியா முருகேசனா பதி வசந்தா பாட்டை புறம் கார்த்தி ஆனந்த புரியனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் மெல்ல மெல்ல மெல்ல.
ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதாஸ், மருது சாய் பிரதாஸ், மருது சாய் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சிவா. இரண்டாவதாக பண்ணைபுரம் கார்த்திக ஆனந்த பிரியன், கார்த்திக ஆனந்த பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி பண்ணைபுரம் முருகேசன். மூன்றாவது நான்காவது மாடு கண்ணுக்கே தெரியல. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதாஸ், புதுப்பட்டி மருது சாய் பிரதாஸ். இரண்டாவதாக பண்ணைபுரம் கார்த்திக ஆனந்த பிரியன், கார்த்திக ஆனந்த பிரியன்.
பார்வையாளர் பார்வையாளர் கொஞ்சம் வெளியேறுங்க. ஒதுங்கி நில்லுங்க. ரோட்டை கொஞ்சம் இலவசமா விடுங்க. சிங்கு சிங்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
கொடி கொடி.
இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.